முட்டாளிடம் சிக்கிய அத்வைதம். படம் சதாசிவம். மூலக்கதை ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் அமுதமொழிகள் தொகுப்பு புத்தகம். படக்கதை பேராசிரியர் ஹரிஹரன். குருவிடம் பக்தி கொண்டிருந்த அந்த அரசன் அவரிடம் தன் சந்தேகங்களை அடிக்கடி கேட்பான். குருவும் அவனுக்கு புராணங்கள் இதிகாசங்களிலிருந்து மேற்கோள்கள் காட்டி உபதேசிப்பார். ஒரு நாள் அரசன் கேட்டான். அரசன் கூறினான், குருவே, எனக்கு வேதாந்தம் பற்றி கூறுங்கள். குரு கூறினார், அரசே, வேதாந்தம் கற்பது அவ்வளவு எளிதல்ல. நீங்கள் இப்பொழுது மக்கள் குறைகளை தீர்ப்பதில் மும்முரமாக ஈடுபடுங்கள். அதுதான் உங்களுக்கேற்ற செயல்முறை வேதாந்தம். அந்த அரசன் குருவின் ஆலோசனையை ஏற்கவில்லை. குருவே, என்னாலா புரிந்து கொள்ள முடியாது? என் அறிவு கூர்மையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். குரு நினைத்தார், ஆண்டவனே, இது பிள்ளையார் பிடிக்க குரங்கானது போல் ஆகிவிடக்கூடாதே. வேதாந்தம் புரிந்து கொள்ளும் திறன் இவருக்கு இருப்பதாக தெரியவில்லையே. ஆயினும் அரசர் கேட்டதற்காக குரு பதில் கூறினார். நீங்கள் கேட்பதால் கூறுகிறேன். ஆனால் நான் சொல்லும் எதையும் ஆழ்ந்து கேட்டு சிந்தித்து செயலில் இறங்க வேண்டும். அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம் ஆகியவை பற்றி விளக்கிக் கூறினார் குரு. எல்லா உயிர்களிலும் ஒரே பிரம்மம்தான் நிரம்பியுள்ளது என்பது அன்றைய பாடம். அரசன் அதை கேட்டுவிட்டு யோசித்தான். அட, பொன்னும் ஒன்றுதான், மண்ணும் ஒன்றுதான், மிருகமும் ஒன்றுதான், மனிதனும் ஒன்றுதான். எப்படி? ஆஹா, ஒரே பிரம்மம்தானே எல்லாம். அட, மந்திரியிலும் சேவகர்களிலும் அதே பிரம்மம்தானா? பரவாயில்லையே, யாரை வேண்டுமானாலும் நமக்கு விருப்பமான இடத்திற்கு மாற்றிவிடலாம். பலே பலே. அரசன் குருவின் உபதேசத்தை சிந்தித்தபடியே அரசியின் அந்தப்புரத்திற்குள் பிரவேசித்தான். அங்கு அரசிக்கு தோழி பெண் சாமரம் வீசிக் கொண்டிருந்தாள். அரசன் நினைத்தான், அரசியிடமும் அவளது தோழியிடமும் இருப்பது ஒரே பிரம்மம்தானே, எந்த வேறுபாடும் இல்லையே. திடீரென மன்னன் பித்து பிடித்தவன் போல், பெண்ணே, நாளை முதல் நீதான் பட்டத்து ராணி. நன்கு சிங்காரித்து கொண்டு அரசவைக்கு வா. இந்த ராணி நாளை முதல் உனக்கு பணிப்பெண் என்று கூறினான். ராணி அதிர்ந்து போய் கேட்டாள், ஐயோ அரசே, என்ன ஆயிற்று உங்களுக்கு? ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? அதிர்ந்து நின்றாள் ராணி. தோழி செய்வதறியாமல் மலைத்து நின்றாள். ஒருவரை ஒருவர் சமாதானம் செய்து கொண்டு பின்னர் அரசி தோழியிடம் கூறினாள். தோழி, நம் அரசர் இப்படி ஏருக்கு மாறாக பேசுகிறாரே, ஏன்? இன்று அரசவையில் ஏதாவது நடந்ததா? யாரையாவது சந்தித்தாரா? தோழி கூறினாள், அம்மா, இன்று அரசவை கூடவில்லை. அரசரும் குருவும் மட்டுமே இருந்தனர். இம்மாதிரி அரசர் நடந்து கொள்கிறார் என நீங்கள் நமது குருவிடம் கூறி பாருங்களேன்.
அரசி மன துயரத்துடன் குருவை அவருடைய ஆசிரமத்தில் சந்தித்தாள். அரசர் குருவை சந்தித்த பிறகு விபரீதமாக நடந்து கொள்வதை கூறி வருந்தினாள். குருவிடம் பிரார்த்தித்தாள். குருநாதா, தாங்கள்தான் என் மனக்கவலை தீர வழி சொல்ல வேண்டும். குரு கூறினார், கவலைப்படாதீர்கள் ராணி, நான் சொல்வது போல் செய்யுங்கள். குரு அரசியிடம் ரகசியமாக ஏதோ ஒன்றை கூறினார். அரசியின் முகத்தில் சற்று நம்பிக்கை புலப்பட்டது. மறுநாள் காலை உணவு நேரம். அரசன் அங்கும் இங்கும் உலவினான். அப்பொழுது குரு அரசனை காண அரண்மனை வந்தார். அரசன் அவரை வரவேற்றான். வாருங்கள் குருநாதா, தாங்கள் கற்றுத்தந்த அத்வைதத்தை நீங்களே வியக்கும்படி இன்று அரசவையில் நடைமுறைப்படுத்தப் போகிறேன். குரு கூறினார், அப்படியா மன்னா, மிக்க மகிழ்ச்சி. அச்சமயம் ராணி அங்கு நுழைந்து, மகாராஜா, தாங்களும் குருவும் சிற்றுண்டி உண்ண வாருங்கள் என்று அழைத்தாள். இலையில் பரிமாறிய உணவிற்கு முன்பு அரசரும் குருவும் அமர்ந்தார்கள். அப்பொழுது அரசன் கூறினான், ஆஹா, இலையில் காய்கறி குப்பை கூளங்களை யார் வைத்தது? இனிப்பு பலகாரத்திற்கு நடுவில் குப்பையா? இப்படி வைத்து யார் என்னை அவமானப்படுத்தியது என்று கோபத்துடன் கேட்டான். மன்னா, தங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருகிறது? மண்ணும் பொன்னும் மணலும் உணவும் ஒன்றுதானே? எல்லாவற்றையும் சமமாக பாவிப்பதுதானே அத்வைதம் என்று குரு கேட்டார். அதற்கு மன்னன் கூறினார், ஆஹா, அத்வைதம் பேசும் நீங்களே இந்த குப்பையை சாப்பிடுங்கள் என்று கூறினான். உடனே குரு மறைந்து ஒரு பன்றி உருவில் தோன்றி இலையிலிருந்த குப்பைகளையும் உணவையும் சாப்பிட்டார். அரசன் அருவருப்புடன் அதே சமயம் வியப்புடனும் அதை பார்த்தார். பின்னர் உருமாறிய குரு, மன்னா, உயர்ந்ததான அத்வைதத்தை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு விட்டீர்கள். மன்னன் கூறினான், குருவே, நான் கோபத்தில் ஏதோ கூறியதற்காக நீங்கள் பன்றி உருவம் எடுக்க வேண்டுமா? எனக்கு புத்தி வந்துவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் குருவே என்று வேண்டினான். அரசன் கூறினான், குருவே, நான் மூடன். நீங்கள் கற்றுத்தந்த அத்வைதத்தை என் சௌகரியத்திற்கு பயன்படுத்தி தோழியை அரசியாக்க பெரும் தவறிழைக்க இருந்தேன். எனக்கு புத்தி அளித்தீர்கள். குரு கூறினார், மன்னா, ஞானத்தில் சிறந்த அத்வைதத்தை மனதால் உணர வேண்டும். உயிர்களுக்கு சேவை செய்வதே சிவனுக்கு சேவை செய்வது என்ற மனப்பாங்கு வளரும். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனியாவது நல்ல முறையில் ஆராய்ந்து அதன்படி நடக்க முயற்சி செய்யுங்கள். உலகப் பற்று மிகுந்த போலிகளும் வஞ்சகர்களும் பேசும் வேதாந்தம் வெறும் வார்த்தைகளே அல்லாமல் உண்மை அறிவு ஆகாது. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள்.